எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்னைக்கு ஒரு வீட்டில் பில்லர் நிப்பாட்டுறோம். அந்த பில்லர் நிப்பாட்டும் போது என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணும், கவனிக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. என்ன பில்லர் நிப்பாட்டிடுவோமானே?
நிப்பாட்டிடுவோம் சார்.
சரி வாங்க நிப்பாட்டுவோம். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, பில்லர் நிறுத்துதல் எப்படி, இதில் என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் இப்போ ஒரு நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பில்லர் நிறுத்துவதற்கு முன்னாடி பிஃபோராக அந்த மார்க்கிங் சொல்லக்கூடிய லெவல் வந்து இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் இந்த பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் இவர் கவனிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மார்க்கிங் ரிங்ஸ் வைக்கிறார் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி அந்த பிசிசின்னு சொல்லக்கூடிய பிளான் சிமெண்ட் காங்கிரீட் ஒர்க்கு வந்து அங்கே நடந்திருக்கணுங்க பில்லர் நிறுத்துறதுக்கு முன்னாடி. அப்படி நடந்திருந்தால் மட்டும்தான் அந்த அதுக்கு மேலே வந்து மார்க்கிங் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். ஒருவேளை இந்த பிளெயின் சிமெண்ட் காங்கிரீட் வந்து நம்ம போடாமல் டைரெக்டாக பில்லர் வச்சோம் என்னென்னா, அந்த பில்லர் வைக்கக்கூடிய மேட்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சீக்கிரமாக கரோசன் ஆகி துருபிடிச்சு ஒட்டுமொத்த பில்டிங் கொலாப்ஸ் ஆகுறதுக்கு கூட அது சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து நம்ம எச்சரிக்கையாக பில்லர் நிறுத்துறதுக்கு முன்னாடி பிளெயின் சிமெண்ட் காங்கிரீட் போட்டுட்டு இருக்கமா அப்படிங்கிறத விஷயத்தை நம்ம கவனிச்சுக்கணும். அடுத்தது அந்த பிசிசி போட்டதுக்கு அப்புறம் அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து சுத்தமாக இருக்கா, அதாவது களி எதுவும் இல்லாமல் வதி எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பில்லர் இறக்குதல்னு இறக்கணும். இந்த பில்லர் இறக்கிறதுக்கும் போது அந்த பில்லருடைய தொண்ணூறு டிகிரின்னு சொல்லக்கூடிய அந்த தூக்கு வச்சு, அந்த கொத்தனார் மூலமாக தூக்கு வச்சு அல்லது டெக்னீஷியன் மூலமாக தூக்கு வச்சு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அதை வந்து ரெண்டு பக்கட்டுமே டைட்டு வச்சு நம்ம பண்ணிடணும். பில்லருக்கு கீழே நிறுத்தக்கூடிய அந்த பெடசல் அந்த பெடசல் அல்லது மேட் இந்த மாதிரி ஏரியாவில் வந்து கவர் இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். முடிஞ்ச வரைக்கும் பில்லருடைய ஃபுல் லென்த்துக்கு அந்த எந்த அளவுக்கு வந்து ஒரு ராடனுடைய லென்த்து அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நமக்கு சராசரியாக கிடைக்குங்க. இந்த நாற்பது அடியை டிவிஷன் பண்ணி இருபது அடி ஒரு பார்ட்டு, இருபது அடி ஒரு பார்ட்டு அப்படிங்கிறத நம்ம பண்ணாமல் பத்தொம்பது அடி ஒரு பார்ட்டு, இருபத்தோரு அடி ஒரு பார்ட்டு அப்படின்னு சொல்லி கட் பண்ணிவிட்டு அதனுடைய எல்லெல்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு மிகாமல் இருக்காமல் ஒன் எயிட்டி டிகிரின்னு சொல்லக்கூடிய மட்டமாக இருந்து பார்த்து அந்த மேட்டுக்கு மேலே வந்து நம்ம வைக்கணுங்க. அப்படி வச்சுட்டு அந்த ஃபுல் ரிங்ஸையும் நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா இந்த விண்டு ப்ரெஷர் தாங்க, அதாவது இந்த விண்டு ப்ரெஷர் வந்து அடிக்கடி வந்து நம்ம சைட்டில் ஓப்பன் சைட்டில் வந்து நடக்கும். விண்டு ப்ரெஷர்னால் அந்த காற்று மூலமாக ஏதாவது பிரச்சனை வர்றது அல்லது இந்த ஷேக்கிங்னு சொல்லக்கூடிய பில்லர் திருப்பங்கள் வராமல் இருக்கிறதுக்கு அந்த ஃபுல் ரிங்ஸை நம்ம போட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அந்த மேட்டு மேலே வந்து நம்ம வச்சுக்கணும். இந்த மேட்டு வந்து முழு வானத்தை பார்த்து தான் நம்ம வைக்கணும். அதனுடைய எல்லெல்லாம் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத இன்ஜினியர் மூலமாக நம்ம உறுதிப்படுத்திக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு மேட்டுக்கு கீழே தேவையான அளவுக்கு நம்ம கவர் பிளாக்கு அதெல்லாம் வச்சுருக்கப்போம் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு தான் ஆஃப்டர் வந்து பில்லர் நிறுத்தினதுக்கப்புறம் நம்ம காங்கிரீட் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. ஒன்ஸ் வந்து நம்ம பில்லர் வந்து நிறுத்திட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னா அதில் வந்து தெளிவாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை வந்து உறுதித்தன்மை இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிட்டு தான் நம்ம வந்து நிறுத்தணும். இந்த காங்கிரீட்டை நீங்கள் பார்த்து கொடுக்கிறது பில்லருக்கு வந்து எந்த வகையான காங்கிரீட் நம்ம போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் டுவெண்ட்டி கிரேடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வகையான காங்கிரீட்டு வந்து நம்ம போட போகிறோம். அதாவது எம் டுவெண்ட்டி கிரேட் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த காங்கிரீட்டு அப்படின்னா ஒரு மடங்கு சிமெண்ட்டுக்கு ஒன்றரை மடங்கு வந்து நாங்கள் மணலும் மூணு சட்டி ஜல்லியும் இதில் போடுறோம். இதில் நாங்கள் இந்த காங்கிரீட்டை பொறுத்த வரைக்கும் சட்டி கணக்கில் தான் நம்ம போட போகிறோம். இந்த நபர் ஒருத்தவர் வந்து நம்ம தெளிவான நம்ம மேஸ்திரி வந்து பில்லர் நிப்பாட்டிக்கிட்டு இருக்காப்புல. இந்த பில்லர் நிப்பாட்டும் போது அதனுடைய தொண்ணூறு டிகிரி செங்குத்தாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நிற்கிறாப்புல. பக்கத்தில் சென்ட்ரிங் மேஸ்திரி, காங்கிரீட் மேஸ்திரி, எல்லா மேஸ்திரியும் இருக்காங்க. நிறுத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த கட்டடத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோவில் ஃபுல்லாகவே வந்து எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ தாங்க அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கும் போது பில்லர் திருப்பு வந்து எதுவுமே க நமக்கு வந்து தெளிவாக கிடைக்கும். அதாவது திருப்பு எப்படின்னா இந்த கிங்கடிக்கிற பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் வந்து பில்லரில் வந்து நமக்கு வராது. ஃபுல் ரிங்ஸ் போட்டு நம்ம வைக்கும் பொழுது நமக்கு இந்த மாதிரி அழகான முறையில் நமக்கு கிடச்சிரும். அதனுடைய சிரப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ரிங்ஸ் எத்தனை அளவு நம்ம தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து பயணிப்போம் நண்பர்களை. Kamaal Construction யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர்.